கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். எரேமியா 29:11 வாசிக்கிறோம். நாம் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நமக்கு கொடுக்கும்படிக்கு அவர் நம் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. நம்முடைய நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார். நாம் நினைக்கிறதற்கு மிகவும் அதிகமாக நமக்காக கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஏசாயா 55:8-9 வாசிக்கிறோம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் அவர் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. நாம் நினைக்கிற நினைவுகளின்படி நம்மை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, அதற்கு மேலாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். முந்தினவைகளையும் பூர்வமானவைகளையும் நாம் நினைக்காமல் சிந்திக்காமல் இருக்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்வார். ஏசாயா 55:7 வாசிக்கிறோம். அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு பெருத்திருக்கிறார் என்று. நம்முடைய அக்கிரம நினைவை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்பும்போது அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு பெருத்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறோம் என்று மீகா 4:12 வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை நாம் கொண்டாட வேண்டும் என்று சங்கீதம் 30:4 வாசிக்கிறோம். நாம் சிறுமைப்பட்டவர்களாய் எளிமையானவர்களாய் இருக்கலாம், கர்த்தரோ நம்மேல் நினைவாயிருக்கிறார். மத்தேயு 26:6 முதல் வாசிக்கிறோம். இயேசு பெத்தானியாவில் சீமோன் வீட்டில் இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவருடைய சீசர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு, இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நானோ எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன். இவள் இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செய்கையாக இருக்கிறது.
இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருடைய நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசங்களை அவர் மறந்து விடுகிறதற்கு அநீதியுள்ளவர் அல்லவே. அவர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை நினைக்கும்போது நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போஸ்தலர் 10:4 வாசிக்கிறோம். கொர்நேலியுவின் ஜெபங்களும் அவன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் எட்டினது. கொர்நேலியுவின் குடும்பத்தை ஆசீர்வதித்தார். நம்முடைய ஜெபத்தையும் தர்மங்களையும் அவர் நினைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 115:12 வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.